சென்னையில் ஒரு நாள் பெய்த மழையில் முதலீட்டாளர்களின் மாநாட்டின் நுழைவாயில் மழைநீர் தேங்கியுள்ளது. சென்னையில் பெய்து வரும் தொடர் மழை பல்வேறு பகுதிகளில் தேங்கியுள்ள நிலையில் முதலீட்டாளர் மாநாட்டையும் விட்டு வைக்காமல் நுழைவாயில் முழுவதும் தேங்கி வெள்ளக்காடாக மாறியுள்ளது. கடந்த மாதம் மழை பெய்து ஓய்ந்த நிலையில் தற்போது மீண்டும் மழை பெய்ய துவங்கியுள்ளது. ஒரே நாளில் மீண்டும் மழைநீர் வடியாமல் தேங்கியுள்ளது. கடந்த மாதம் மழை வெள்ள தேக்கத்தின் போதே 4000 கோடி செலவில் அமைந்த வடிகால் பணிகள் சீராகிவிட்டது என்று திமுகவினர் கூறி வந்த நிலையில் தற்போது மீண்டும் மழைநீர் தேங்கியுள்ளது. கடந்த மாதம் சென்னையில் பருவமழை பெய்த நிலையில் சென்னை முழுவதும் மழைநீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் மிகவும் சிரமப்பட்டு உள்ளனர். திமுகவின் 4000 கோடி செலவில் அமைத்த மழைநீர் வடிகால் பணிகள் எங்கே என்றும் அத்திட்டம் எங்கு தொடங்கி எங்கு முடித்தார்கள் என்றே தெரியவில்லை என கேள்வி எழுப்பியிருந்தனர். மேலும் பொதுமக்கள், நாங்கள் அரசாங்கத்திற்கு வரி கட்டுகிறோம், இம்மழைநீர் தேங்கி நிற்பதை முதலில் அகற்றுங்கள் எனவும், எங்கள் வரிப்பணம் எங்கே என்றும் எங்களை கேள்வி கேட்கும் நிலைக்கு தள்ளிவிடாதீர்கள் என்றும் பேசியிருந்தனர். மேலும் ஒரு சில இடங்களில் மட்டுமே மழைநீர் தேங்கி நிற்கும் நிலை இருந்துள்ள நிலையில் தற்போது திமுகவினர் மழைநீர் வடிகால் அமைத்த பின் சென்னை முழுவதும் மழைநீர் தேங்கி நிற்கும் நிலை அதிகமாக உள்ளது. இது தர்ம சங்கடமான கேவலமான ஆட்சியை காட்டுகிறது என்று நடிகர் விஷால் அதிரடியாக பேசியிருந்ததும் கவனிக்கத்தக்கது.